சுரண்டையில நடத்தப்படுகிற எஸ்ஏவி கல்கோரி யாரோட? உங்களுடைய சட்டமன்ற உறுப்பினர். அப்புறம் மயிரையா தடுப்பான். காமராஜர் போட்டோ போட்டு ஓடி கேட்கிறேன். டேய், மண்ணை நாடாத, பொன்னை நாடாத, பொருளை நாடாத, பெண்ணை நாடாத, பதவியை நாடாத நாடாரா எங்கள் நாடார் காமராஜர் நாடாரு. நீ பழனி நாடார்னு ஓட்டுக்கிட்டு மண்ணள்ளி வைக்கிற நீ காமராஜர் படத்தை பயன்படுத்த என்ன தகுதி இருக்கு? என்ன தகுதி இருக்கு உங்களுக்கு? அடைமதிப்பான் கல்குவாரி குறித்து அக்கா சத்யா பேசுறாங்க. கிட்டத்தட்ட 6 பேர் செத்தது, அத்தனை பேரும் நாடாரா நாடாரா. துடிக்குது, எங்களுக்கு துடிக்குது, செத்தவன் தமிழன் என்று துடிக்குது. அடைமதிப்பான் குழு கல்குவாரியில செத்த பிறகு 63 கல்குவாரிகளை மரியாதைக்குரிய திருநெல்வேலி மாவட்ட ஆட்சியர் இழுத்து மூடினாரு. இழுத்து மூடின கல்குவாரியை திறந்தவன் எவன்டா? எவன்டா திறந்தது? அந்த கல்குவாரியை மூடப்பட்ட பொழுது சுரண்டைக்கு ரைடு வந்துடக்கூடாதுன்னு சுரண்டில் இருக்கிற எஸ்ஏவி கல்குவாரியை ஒட்டுமொத்த சுரண்ட குப்பையை கொண்டு போட்டு மூடுனவன் எவன்டா? அவன் தான்டா இந்த மண்ணினுடைய மனமுழுங்கி மகாதேவன். நாம முதலமைச்சரை திட்டிக்கிட்டு இருக்கோம். உண்மையிலே சொல்றேங்க, சத்தியமா சொல்றேங்க, ஒண்ணுமே தெரியாது. துரைமுருகன் ஒருத்தர் இருக்கான், அவன் சாட்டைன்னு ஒரு யூடியூப் சேனல் வச்சிருக்கான். இசை மதிவானூர் தம்பி நார் நாரா திமுக கழிக்கிறான், தெரியாது. சத்தியான ஒரு பொண்ணு திருநெல்வேலி பாராளுமன்றத்துக்கு போட்டி போட்டுச்சு, 1 லட்சம் வாக்கு வந்து தெரியாது. நெல்லையில சிவகுமார்னு ஒருத்தர் இருக்காரு, வழக்கறிஞர், அது தெரியாது. உங்களுக்கு தெரியுமா? சீமானந்தன் காவல் நிலையத்துக்கு போற வரைக்கும் முதலமைச்சர் stalin உக்கு அவர் தெரியாதாங்க. இது ஒரு ஆட்சி. லைவ்ல கம்மியா போகுது ரிப்போர்ட், எஸ்எஸ்பி ரிப்போர்ட். லைவ்ல புதிய தலைமுறையில 71 பேர் தான் பாக்குறான் ஐயா stalin ஓட பேச்ச, பிறந்தநாள் பேச்ச. ஏன் மத்த சேனல்ல காட்டலையா? காட்டுறாங்க. எங்க காட்டுறாங்க? வளசரவாக்கத்துல காட்டுறாங்க. சீமான் வந்துட்டாரா? வரலைங்க. அவர் வர்றதுக்கு 5 மணி நேரம் ஆகுங்க. ஆனாலும் மொத்தமா ஸ்டேஷன்ல கேமரா வச்சா 17,000 பேர் லைவ்ல பாத்துக்கிட்டு இருக்காங்க ஒரு சேனல்ல. புதிய தலைமுறை, சத்தியம் டிவி, இந்த நியூஸ் 18, நியூஸ் 24, நியூஸ் 7, மொத்த சேனல் வந்துட்டாங்க. எங்க அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் பெங்களூர் வழக்குக்கு போயிட்டு வரும்போது லைவ் போட்டாங்க. அதுக்கப்புறம் தமிழ்நாட்டுல அடுத்தபடியாக லைவ் போட்டது எங்க அண்ணன் சீமானுக்கு தான். நானே மிரண்டேன். எங்க வீட்டுல இருந்து அழைப்பு, என்னப்பா ஏர்போர்ட்ல இருந்து லைவ் போட்டிருக்காங்க, எதுவும் வேற எதுவும் பரபரப்பாக்குறாங்களா? இத மாதிரி உலகத்துல எங்களுக்கு வியாபாரம் செஞ்சு கொடுக்க யாரால முடியும்? யாரால முடியும்? அப்பா அப்பா நீங்க எங்க இருந்தாலும் நல்லா இருக்கணும்பா, அப்பா நீங்க நல்லா இருக்கணும், உங்க டோப்பா கலந்துட்டு மண்டையில நல்லா முடி மலரையுங்களா, அப்பா நல்லா இருக்கணும்ப்பா, நீ தெய்வமே கடவுளே. இதை விட எங்க அண்ணனுக்கு, நாங்கெல்லாம் 2010 எங்க அண்ணன் கூட வந்து பயணிக்கிறோம். சீமான் என்ன பிரஸ் மீட் கொடுத்தா எடுத்துருவான், போட மாட்டான். தமிழன் தொலைக்காட்சி மட்டும்தான் போடும். அதுவும் மறுநாள் தான் போடும். அவருக்கு லைவ் கிட்ட கூட கிடையாது எங்க அண்ணனுக்கு. அந்த காலத்துல ஞாயிற்றுக்கிழமை ஒரு நாள் போட்டுடுவாப்ல, பாவம் 10 மணிக்கு. 10 மணிக்கு எப்படா தமிழன் தொலைக்காட்சி வரும், நாங்க வானம் பார்த்து உட்கார்ந்துருப்போம், வானம் பார்த்த பூமி மாதிரி உட்கார்ந்துருப்போம். ஆனால் 2010 எந்த தொலைக்காட்சிகள் புறக்கணித்ததோ அந்த தொலைக்காட்சிகள் இன்றைக்கு சீமான் பேட்டி கொடுக்காருன்னா 10 முறையும் எடுக்க தயார். தமிழ்நாட்டு அரசியல்ல கனிம வள கொள்ளை குறித்து, ஆற்று மணல் கொள்ளை குறித்து, இயற்கை வள சுரண்டல் குறித்து, சட சட என்று அருவி கொட்டுவது போல குற்றாலம் அருவி போல பேசுகிற ஒரு தலைவன் எங்க அண்ணன் செந்தமிழன் சீமான். நல்லா இன்னைக்கு காலையில 20 நிமிஷம் கனிம வள சொல்ல கொடுத்து பேசிட்டு இருந்தாரு. டக்குனு அவன் குறுக்க கொண்டு பத்திரிகையாளர் கட்டையை போட்டாங்க. மொத்தம் முடிஞ்சு ஒரே போடு. அது வரைக்கும் அவர் நல்லா பேசிக்கிட்டு இருந்தாரு. இவங்களா வாண்டடா வண்டியில ஏறி மொத்த திமுக குடும்பத்தையும் தேரெடுத்து தெருவில் உள்ளவங்களுக்கு பண்ணிட்டு போயிட்டாங்க. அப்போ பதறுகிறார்கள். ஆட்சியாளருக்கு தெரியாது கனிம வள கொள்ளை நடக்க தெரியாது, ஆத்து மணல் கொள்ளை நடக்க தெரியாது. ஏன்? அவங்களுக்கு தேவை கமிஷன்.